இருக்கும்போது அவர் படிக்காத பள்ளியே இல்லை, எல்லாம் வெளிநாட்டில் படித்தார், இங்கே படித்தார், அங்கே படித்தார். கடைசியாக மெல்லினம் நம்ம போரூரில் இருக்கிற பள்ளியில் படிக்கும்போது டுவெல்த் அப்போ ஸ்கூலில் இருக்கிற அத்தனை பேரும் இவரை ஸ்கூல் லீடர் ஆக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணி அப்படி பண்ணும்பொழுது அந்த பிரின்சிபல் வருவார், இல்லை அவரை வந்து லீடராக ஆக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் வந்து எனக்கு அவர் ஃபோன் பண்ணார், தாத்தா இந்த மாதிரி எங்கள் ஸ்கூலில் சொல்கிறாங்க, எனக்கு ஏன்னு தெரியல அப்படின்னோடனே நான் நெக்ஸ்ட் டே நேராக மில்லினியம் ஸ்கூலுக்கு போய் அந்த பிரின்சிபலை பார்த்தேன். அப்போ அவங்கள்ட்ட கேட்டேன், ஏன் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சேர்ந்து இவரை லீடர் பண்ணணும்னு சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் அப்ஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு. அவர் ரொம்ப விளையாட்டில் தான் ரொம்ப கவனமாக இருக்கார், படிப்பில் கொஞ்சம் கம்மியாக இருக்கார் அப்படின்னு சொன்னாங்க. உடனே சொன்னேன் நான், அவருடைய கிளாஸ் டீச்சரை கூப்பிடுங்க, அவங்ககிட்ட கேட்டால் தெரியுமில்ல எப்படி படிக்கிறாருன்னு அப்படின்னு. உடனே என்ன பண்ணாங்க, டீச்சரை இன்டர்காம் பண்ணி கூப்பிட்டாங்க. வந்தார். வந்தோடனே அவங்ககிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி எப்படின்னு. பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்டு, நல்லா படிக்கிறாரு அப்படின்னு. நான் சொன்னேன், அதுப்பா அதுதான் டீச்சரே சொல்கிறாங்க, நீங்கள் வந்து மறுக்க காரணம் என்னன்னு அப்படி கேட்டேன். அவன் பாருங்க, என்னை பார்க்குறான், அவன் ஐஸ் பவர்ஃபுல் ஐஸ், யாரும் பார்த்தா அவன்கிட்ட அவ்வளோதான் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. சொல்லிட்டு உடனே அவனை லீடர் ஆக்குனாங்க. அடுத்த ஆண்டே அவர் டுவெல்த்து முடிக்கும் போது ஒரு பெரிய ஃபங்க்ஷன், ஸ்கூல் ஃபங்க்ஷன், அதுக்கு வந்து லீடர் தான் வந்து பேசுனாங்க. என்ன பர்டிகுலராக அந்த பிரின்சிபல் கூட சொல்லியிருக்காங்க, உங்கள் தாத்தா அந்த ஃபங்க்ஷன் கூப்பிடுங்கன்னு. ஸோ நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போனேன். இவர் எல்லாரும் பாராட்டி ஒரு லீடர் அப்படின்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத ஸ்கூல்லையே நிரூபித்தவர் அந்த பிரின்சிபல் வாயால் அது சொன்னார்கள். அதுக்கப்புறம் நீ என்னப்பா பண்ண போகிற லைஃப்பில், எப்படி என்ன, இதுக்கு மேல் படிப்பு என்ன அப்படிங்கும்போது நான் லயோலா காலேஜில் வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் போகணுன்னாரு. சரி, உன்னுடைய விருப்பம் ஏதோ அதை பண்ண அப்படின்னு சொன்னேன். திடீர்னு ஒரு நாள் அவருடைய அப்பா ஆகாஷ் அவர்களுடைய சிஸ்டர், அவங்களுக்கு அத்தை ஃபோன் பண்ணாங்க எனக்கு. இந்த மாதிரி ஸ்ரீஹரி வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிறாரு, ஆனால் இங்கே லயோலா காலேஜில் இடம் கிடைச்சிருக்கு, இருந்தால் கூட வெளிநாடு போகணுன்றாரு. அப்படியே அவர் எப்படி விருப்பப்படுறாரோ அதை செய்வோம், எந்த நாட்டில் படிக்கணும்னு கேளுங்க அப்படின்னு. அமெரிக்காவா, லண்டனா, சிங்கப்பூரா? ஏன்னா ஒரு குழந்தை படிக்கணும்னு சொல்லும் பொழுது அதை வந்து என்கரேஜ் பண்ணுறது தான் நம்முடைய கடமை.
உடனே வந்து லண்டனுக்கு வந்து கிரீன்விச் யூனிவர்சிட்டியில் அப்ளிகேஷன் போட்டு உடனே செலெக்ஷன் ஆகி வர்றதுக்கு அழைப்பு வந்துடுச்சு. லண்டனுக்கு போய் மூன்று வருஷம் டைரக்ஷன், நடிப்பு, ப்ரொடக்ஷன் இது சம்மந்தப்பட்ட அத்தனையும் படிச்சுட்டு வந்தார். வந்தவுடனே என்னப்பா அடுத்தது என்ன என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை, டைரக்ஷன் பண்ணணும், நல்ல டைரக்டராக பார்த்து நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்படின்னா யாரும் சொல்லு, நான் வேணா சொல்லி ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு. இல்லை இல்லை, நானே ஏற்பாடு பண்ணிக்குவேன், என்னுடைய திறமையினால தான் நான் வரணுமே தவிர யாரும் சொல்லி நான் வரக்கூடாது அப்படின்னு என்கிட்டயே சொல்லிட்டாரு. சரி, உங்கள் விருப்பம் அப்படின்னு பல இயக்குநர்களை போய் பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இயக்குனர் அப்படின்னா பத்து பேர், பதினஞ்சு பேர், இருபது பேர் உதவியாளர் இருக்காங்க, அவங்களையும் குறை சொல்ல முடியாது. அப்படி இருந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து சரி அடுத்தது என்ன நினைக்கிறேன், நடிப்பை பற்றி படிச்சிருக்கேன், நடிக்கிறதுக்கு பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது எந்த முடிவும் சொல்ல அவங்க அப்பாட்ட அதிக நேரம் எடுக்கிறேன்னு நினைக்காதீங்க, கரெக்டாக சொல்லணும் நான். அவங்க அப்பாட்ட சொல்லி பேசிட்டு இருக்கும்போது நான் சரின்னு கேட்டு வந்துட்டேன். ஒரு ரெண்டு நாள் கழித்து திடீர்னு வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர், தமிழகத்தின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கிட்ட நான் வந்து எதுவுமே அவர்கிட்ட ஃபைனல் டிஸ்கஷன் ஒன்று அது அவர்கிட்ட கேட்பேன், அவரும் எனக்கு சரியாக அட்வைஸ் பண்ணுவார், அது மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ ஒரு நாள் கழித்து திடீர்னு ஃபோன் பண்ணேன், ரஜினி சார் ஃபோன் பண்ணி, சார் உங்களை நான் பார்க்கணும். என்ன விஜய், என்ன விஷயம்? ஒன்றும் இல்லை, பார்க்கணும். ஓகே, நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு வாங்க அப்படின்னா. நான் உடனே வந்து ஸ்ரீஹரியை ஃபோன் பண்ணி, இப்போ நம்ம ரஜினி சாரை பார்க்க போகிறோம், நீ வா அப்படின்னு. என்ன மாதிரி என்ன தாத்தா திடீர்னு வந்து ரஜினி சாரை பார்க்கணும்னு, நீ வா அங்கே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனேன். ரஜினி சாரை இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அவரை பார்த்தோன்னே அவர் அப்படியே மிரண்டு போயிட்டார். என்ன விஜி, சின்ன குழந்தைய பார்த்தது இவ்வளோ பெரிய பையனாக இருக்காரு, என்ன பண்ணுறாரு என்ன பண்ணுறாருனாரு. இந்த மாதிரி வந்து லண்டனில் படிச்சுட்டு வந்திருக்காரு. இப்போ இப்போ முக்கியமான ஒரு டிஸ்கஷன் என்ன அப்படின்னா, அவர் டைரக்ஷன் படிச்சிருக்காரு, நடிப்பு படிச்சிருக்காரு, ப்ரொடக்ஷன் படிச்சிருக்காரு. இப்போ எதில் அவர் வந்து போகணுங்கிறத நான் வந்து கட்டாயப்படுத்துகிறேன், நீங்கள் அவர்கிட்டயே கேளுங்க, அவர் என்ன டிசைட் பண்ணுறாரோ அந்த வழியில் நாம் செய்யலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இவர்கிட்ட ரஜினி சார் கேட்டார், உங்கள் விருப்பம் என்ன விஜய் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு அவர் பார்த்துக்கிட்டே இருந்தார். அவர் சொன்னார், நான் வந்து அங்கிள் நான் வந்து ஆக்ட் பண்ணுறது தான் இப்போ விரும்புகிறேன், ஏன்னா அதுதான் ஒரு சிறந்த இதுவாக இருக்கும்னு நான் கருதுறேன்னு சொன்ன உடனே, அப்புறம் என்ன விஜய் அவரே ஆக்ட் பண்ணணும்னு சொல்கிறாரு, ஒரு நல்ல கதையாக பார்த்து, நல்ல ப்ரொடியூசராக பார்த்து, நல்ல டைரக்டராக பார்த்து நீங்கள் வந்து பெருசாக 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 பண்ணுங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், அவருடைய அப்பா ஆகாஷ் அவர்கள் பிரபு சாலமன் டைரக்டரோட ரொம்ப நெருக்கமானவர், அவர் படத்துல என்ன நடிச்சிருக்காரு. அவரை சந்தித்து இவர் வந்து பேசும்போது தன்னுடைய பையனை வைத்து அவர் ஒரு சிங்கத்தை வைத்து ஒரு கதையை சொல்லியிருக்கிறார். அதை வந்து இப்போ அந்த படம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, பிரபு சாலமனா very good very good director, super Vijay, அப்போ என்ன கதை என்ன என்ன அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஒரு சிங்கமும் இந்த ஹீரோவும். ஓ, படத்தில் சிங்கம், சிங்கம் ஒரு ஹீரோ, இவர் ஒரு ஹீரோ, ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த கதை என்ன? கதை எனக்கு முழுசாக தெரியாது சார், கதையை பற்றி டைரக்டருக்கு தான் தெரியும் அப்படின்னோடனே, ஒரு படம் வந்து டைரக்டர் எனக்கு இந்த கதையை சொல்ல சொல்லுங்க, நான் வந்து கேட்கணும்னு ரொம்ப லைக் பண்ணுறேன் அப்படின்னாரு. சரி சார், ரொம்ப நன்றின்னு நடிப்புக்கு என்னென்ன எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நடிக்கணுங்கிறத பற்றி ஒரு பத்து நிமிஷத்தை சீகரித்த ரொம்ப விளக்கமாக சொன்னார். இப்படிதான் சினிமா, சினிமா, சினிமா எல்லாம் அமைகிறது தான், யாரும் வந்து கொண்டு வர்றதில்லை, எல்லாமே எல்லா படங்களும் வெற்றி பெறுவது, எல்லாம் நல்ல படம் தான் எடுக்கிறாங்க, ஆனால் அந்த படம் அமைவதில் தான் அது ஓடுது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு விட்டுட்டாரு. நான் நெக்ஸ்ட் டே அவருடைய சீகரி தந்தை தம்பி ஆகாஷ் சொல்லி டைரக்டரை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் டைரக்டர் பிரபுசாமத்தை மீட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு, நேராக போனோம், பேசினேன். இந்த மாதிரி ரஜினி சார்கிட்ட சொன்னோம், அவர் கதை என்ன அப்படின்னு கேட்கணுன்னாரு. ஓகே, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, எப்போ போய் கேட்கலாம் என்ன, ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஃபோனை போட்டு வேறு ஏதோ மீட்டிங்கில் இருந்தார். கொஞ்சம் உடனே அடுத்த லைனில் வந்தார். சார், நான் மாதிரி டைரக்டர் பிரபு சாலமன் சார் ஆஃபீஸில் அவர் பக்கத்தில் தான் இருக்கேன், நீங்கள் கதையை கேட்கணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து நேராக வந்து கேட்கணும்னா சரி சொல்கிறதுக்கு, இல்லைன்னா ஃபோனில் கேட்கணும், ஆனால் ஒன்றும் ஃபோன்லேயே பேச சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் டைரக்டர்கிட்ட ரஜினிகாந்த் அவர்கள் கதையை கேட்டாங்க. கேட்டதுக்கு அவருக்கு வாழ்த்து சொல்லிட்டு விஜய்கிட்ட ஃபோனை கொடுங்கன்னாரு. விஜய் சூப்பர் விஜய், அருமையான கதை, அருமையான கதை, பிரமாதமாக ஒரு படம். நீங்கள் அவர் அவர் எடுக்க நினைத்தது ஒரு ஒரு ஷாட்டு கூட மாற்ற தேவையில்லை, அந்த அளவுக்கு வந்து from the beginning to end with சென்டிமெண்டோட சொல்லியிருக்காரு, சூப்பர் அப்படின்னாரு.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. சரி, டைரக்டர் சொல்லியாச்சு, நண்பர் வந்து வாழ்த்து சொல்லிட்டாரு. யார் ப்ரொடியூஸ் பண்ணுறது? இது சின்ன படம் இல்லை, பெரிய படம். இது பட்ஜெட் படம் இல்லை. ஏன்னா சிங்கம், சிங்கங்கிறது பெரிய ஹீரோ. இப்போ டைரக்டர் வந்து ஒரு சர்க்கஸ் சிங்கத்தை வச்சோ இல்லை ஒரு வளர்ப்பு சிங்கத்தை வச்சோ பண்ணலை, ரியல் சிங்கத்தோட போராடுறாரு, ஹீரோவை காட்ட போகிறாரு. அப்படி இருக்கும்போது இது சாதாரண படம் இல்லையே, பெரிய படம், என்னடா பண்ணுறதுன்னு சரி சார் நான் அவரை சந்திச்சுட்டு நானும் தம்பி ஸ்ரீஹரி தந்தை ஆகாசம் ரெண்டு பேரும் பேசுகிறோம், என்ன இது எப்படி பண்ணலான்னு. சரி நானும் யோசிக்கிறேன், நீங்களும் யோசிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவருக்கு ஞானவேல் அவர்கள் வந்து ரொம்ப நெருங்கிய இதுக்கு ஒரு நல்ல ப்ரொடியூசர் வேணும்னு பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறத அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன உடனே காஜா மொய்தீன் சார் நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் பதினெட்டு வருஷம் கழித்து படம் எடுக்கணும் என்ற எண்ணத்தோடு ஆரம்பிக்கும் போது எண்ணத்தோடு இருந்தபோது ஞானவேல் அவர்களும் காஜா சார் அவர்களும் பேசிக்கொண்டிருக்கும் போது இப்படி ஒரு கதை இருக்கிறது, பிரபுசாமி டைரக்ஷனில் ஆகாஷுடைய பையன் விஜயகுமாருடைய பேரன் வச்சு ஒரு எடுக்கிறதுக்காக ஒரு நல்ல கதை இருக்குன்னு சொன்னோடனே அவர் வந்து காஜா மொய்தீன் சார்ட்ட இந்த கதையை சொல்லியிருக்கிறார். சொன்ன உடனே கதை அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு காஜா மொய்தீன் சாருக்கு. உடனே என்ன பண்ணாங்க, இமீடியட்டாக டைரக்டரை மீட் பண்ணி கதையை கேட்டாங்க. ரெண்டே நாளில் டக்கு டக்குன்னு டைரக்டரை ஃபிக்ஸ் பண்ணாங்க, அட்வான்ஸ் கொடுத்தாங்க, ஹீரோ ஃபிக்ஸ் பண்ணாங்க, அட்வான்ஸ் கொடுத்தாங்க, லொக்கேஷன் வாங்கி கிளம்பிட்டாங்க. இப்படி இந்த படம் நான் அதுக்கப்புறம் வந்து பிரபு சாலமன் சாருக்கு நான் பேசவே இல்லை. அதுக்கப்புறம் நான் பேசவே இல்லை. அதுக்கப்புறம் நான் ரோஜா கமிட் சார், காஜா மொய்தீன் சார்ட்டையும் நான் அதிகமாக ஃபோன் பண்ணி பேசல. ஏன்னா ஒரு படத்தினுடைய இயக்குனர், ஒரு ப்ரொடியூசர், அதாவது நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் வந்து படம் எடுக்கிறான்னு சொன்னாங்க சாதாரண விஷயம் இல்லை. ஒரு சிறந்த மனிதர் காஜா மொய்தீன் சார் வந்து சூப்பர்மேன். அவர் படத்தில் நான் ஆக்ட்